முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு நல்ல நகைச்சுவையை தெரிவித்திருக்கிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலேயே மிகச்சிறந்த நகைச்சுவை என்பது நேற்று அவர் சிதம்பரம் கூட்டத்தில் பேசியதுதான் அவர் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்து கோவையில் பிரச்சாரத்தை தொடங்கினார் இந்த தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த முழக்கமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சென்ற தேர்தலில் சொன்னது சென்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் திமுக பிஜேபியோடு இருந்த காரணத்தினால் தமிழகம் ஒட்டுமொத்தமாக பிஜேபியால் வளைக்கப்படுகிறது கபலீகரம் செய்யப்படுகிறது ஆகவே தமிழகத்தை மீட்க வேண்டும் என்கிற இந்த அரசியல் முழக்கத்தை சென்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த முழக்கம் அது அந்த முழக்கத்தை தான் இரவலாக பெற்று இப்பொழுது பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார் அவர் கோவையில் பேசுகிற பொழுது கம்யூனிஸ்டுகளே இல்லை அவர்களது முகவரியே இல்லை அவங்க காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு கோயம்புத்தூரில் பேசினார் மேட்டுப்பாளையம் கூட்டத்தில் பிரச்சார கூட்டத்தில் பேசினார் இந்த ஒரு வார இடைவெளியில் என்ன ஞானஸ்தானம் பெற்றார்னு தெரியல ஒருவேளை சிதம்பரம் வந்ததுனால நடராஜர்கிட்ட ஞானஸ்தானம் பெற்று சொன்னாரான்னு தெரியல கம்யூனிஸ்டுகள் விசிகே போன்ற கட்சிகள் எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைங்கிறாரு சிதம்பரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது ஒரு நல்ல நகைச்சுவை இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நகைச்சுவையில் மிகச்சிறந்த நகைச்சுவை நேற்று எடப்பாடி பழனிசாமி சொன்னது தான் இது சொன்னது மட்டும் இல்லாமல் எங்கள் அணிக்கு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அவர் ஏற்கனவே சேர்ந்திருக்கிற அணி பாரதிய ஜனதா கட்சி அது ரத்தன கம்பளம் அல்ல இரத்த கரை படிந்த கம்பளம் அது அந்த இரத்தக்கரை படிந்த கம்பளத்தில் இவர் பயணம் பண்ணுறார் எடப்பாடி பயணம் பண்ணுறார் அதன் ஆபத்தை உணராமல் அல்லது ஆபத்தை உணர்ந்தும் தனக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியின் காரணமாக அவர் பயணம் பண்ணுறார் அவ்வாறு பயணம் செய்யக்கூடியவர் திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வர வேண்டும் அப்படின்னு அழைப்பி விடுத்திருப்பது மிகுந்த நகைச்சுவைக்கு உரியது அவர் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லணும் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னா யார்கிட்டேருந்து மீட்க போகிறீங்க ஒன்றிய அரசாங்கம் பச்சையாக தமிழ்நாட்டிற்கு துரோகம் அளித்து வருகிறது பல ஆண்டுகளாக துரோகம் அளித்து வருகிறது அது எல்லாருக்கும் தெரியும் நேற்று கூட விஐடி வேந்தர் விஸ்வநாதன் பேசியிருக்கிறார் சமஸ்கிருத மொழிக்கு கடந்த பத்தாண்டுகளில் அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அதே நேரத்தில் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் ஒடிசா உள்ளிட்ட இந்த மொழிகளுக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட எல்லா மொழிகளுக்கும் சேர்த்து ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகை என்பது வெறும் நூற்றி நாற்பது கோடி ஒரே ஒரு மொழிக்கு எந்த மாநில மக்களும் தாய்மொழியாக கொண்டிராத ஒரு மொழிக்கு சில பேர் பேசுகிற மொழி அல்லது ஆலயங்களில் பேச மந்திரமாக சொல்லக்கூடிய மொழி அதனுடைய வளர்ச்சிக்கு பத்தாண்டு காலத்தில் ஒதுக்கியது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிற தமிழ் உள்ளிட்ட கன்னடம் மலையாளம் ஒடிசா தெலுங்கு இந்த மொழிகளுக்கு பத்தாண்டில் ஒதுக்க வெறும் நூற்றி நாற்பது கோடி இதில் இருந்தே தமிழகத்தை தமிழ் மொழிக்கு தமிழ்நாட்டை எப்படி ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது புறக்கணிக்கிறது என்பது தெரியும் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பிரச்சாரத்தில் தெளிவுபடுத்த வேண்டும் அடுத்து ரெண்டாவதாக கேட்கிற கேள்வி தேசிய கல்விக் கொள்கையை அண்ணா அதிமுக ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா தெளிவாக சொல்லணும் ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி திமுக ஆட்சி காலத்திலேயும் கல்விக் கொள்கை தமிழக கல்விக் கொள்கை ஒரே மாதிரியாதான் தான் பின்பற்றப்படுகிறது உதாரணமாக ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தேர்வு உண்டு ஆனால் பெயில் பாஸ் கிடையாது ஆல் பாஸ் தான் எல்லாருமே ஏன்னா பச்சளம் குழந்தைகளிடத்துல பெயிலாகிவிட்டோம் என்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு கல்வி நிற்றல் பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேறுவது ஏற்பட்டுவிடக்கூடாது என்கிற அக்கறையோடு பொறுப்போடு இந்த கொள்கை பின்பற்றப்படுகிறது ஆனால் ஒன்றிய அரசாங்கம் கூறுகிற தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாவத் ரெண்டாயிரத்தி இருபது என்கிற அந்த கல்விக் கொள்கை மூன்றாம் வகுப்பில் பொதுத் தேர்வு அதில் பாஸ் பண்ணால் தான் நாலாவது அஞ்சாம் வகுப்பில் பொதுத் தேர்வு பாஸ் பண்ணால் தான் ஒன்பதாவது எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு அதில் பாஸ் பண்ணால் தான் ஒன்பதாவது பத்தாவதில் பொதுத் தேர்வு பதினொன்றாவதுலேயும் பொதுத்தேர்வு பனிரெண்டாவதுலையும் பொதுத்தேர்வு பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணால் கூட மீண்டும் ஒரு தேர்வை எழுதினால்தான் கல்லூரிக்கு செல்ல முடியும் என்ற கல்விக் கொள்கை தான் ரெண்டாயிரத்தி இருபது அது மட்டுமல்லாமல் மூன்றாவதாக ஒரு மொழியை கட்டாயமாக ஏற்க வேண்டும் அது என்ன மொழி இந்திங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இந்த கல்விக் கொள்கையை அதிமுக எடப்பாடி ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா தமிழகத்தை மீட்க போகிறேன்னு சொல்கிறார்ல இதை தெளிவாக சொல்ல வேண்டும் அதே மாதிரி தொகுதி மறு சீரமைப்பு என்கிற அபாயம் என்கிற கத்தி தமிழகத்தின் தலைமையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கத்தியாகும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை குறைப்பதற்குரிய எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது இது குறித்து அவருடைய நிலை என்ன இதை ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா அதே மாதிரி நிதி ஒதுக்குவதில் ஒன்றிய அரசாங்கம் தனது நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணிக்கிறது வஞ்சிக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் இதில் இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி பார்க்கிறார் எதுக்கிறாரா ஆதரிக்கிறாரா ஒன்றிய அரசாங்கம் செய்வது சரியான ஒப்புக்கொள்கிறாரா என்பதை எடப்பாடி அவர்கள் விளக்கமளிக்க வேண்டும் அதே மாதிரி இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட எந்த மாநிலம் பாதிக்கப்பட்டாலும் இயற்கை பேரிடர் நிதி என்று ஒரு நிதி இருக்கிறது அந்த கமிட்டிக்கு தலைவரே நாட்டினுடைய பிரதமர் தான் தலைவர் அது பாரபட்சம் இல்லாமல் பாதிப்புக்கேற்ப நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது தமிழகம் கோரிய நிதியை கொடுக்கவே இல்லை இது குறித்து எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொன்னார் நிதி கொடுக்கணும்னு சொன்னார் இப்போ என்ன சொல்கிறார் என்பதை சொல்ல வேண்டும் மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு சட்டம் ஐக்கிய முன்னணி ஆட்சியில் சட்டமாக நிறைவேற்றப்பட்டது மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த நிறைவேற்றப்பட்டது அப்பொழுதும் திட்டத்தை தொடக்கி வைத்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நிதி ஒரு பொருட்டல்ல எவ்வளவு நிதி வேணும் ஒதுக்கப்படும் என்று அறிவித்தார் பார்லிமெண்ட்லேயே அறிவித்தார் நான் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் நிதி குறைக்கப்படுகிறது பயனாளிகளுடைய எண்ணிக்கையும் குறைக்கப்படுகிறது இன்றைக்கு வேளாண்மை தொழிலை பற்றி எல்லோருக்கும் தெரியும் அது படிப்படியாக இந்திரமயமாகிவிட்டது தவிர்க்க முடியாது அது இனிமேல் அதை நிறுத்த முடியாது அப்படிப்பட்ட சூழலில் வேளாண்மை தொழிலை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய விவசாய தொழிலாளிகளுக்கு ஒரு மாற்று வேலையாக இருப்பது இந்த மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு தான் விவசாய தொழிலாளிகளுக்கு மட்டுமல்ல கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் விதவி பெண்கள் போன்றவர்களுக்கு வாழ்வளித்துக் கொண்டிருப்பதும் இந்த திட்டம் தான் வாழ்வழித்து கொண்டிருக்கிறது இந்த திட்டத்திற்கு தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் மொத்தமாகவே நிதியை குறைக்கிறது அப்படி மாநில வாரியாக குறைக்கிற பொழுது தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொரு ஆண்டும் நிதி குறைக்கப்படுகிறது பயனாளிகளுடைய எண்ணிக்கையும் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் குறைத்து கொண்டு வருகிறார்கள் இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார் என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் இதே மாதிரி மின்சார கட்டணத்தை தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுதுதான் உதய் மின் திட்டம் கொண்டு வரப்பட்டது ஒன்றிய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது அன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் அது ஏற்கவில்லை என்னை கையெழுத்து போட மாட்டேன் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள் ஏன்னா மின்சாரத்தில் நாங்கள் பல்வேறு சலுகைகளை தமிழ்நாட்டில் வழங்கி வருகிறோம் அது பூ அனைத்திற்கும் ஒரு பாதிப்பு ஏற்படும் ஆகவே நான் ஏற்க மாட்டேன் என்று நிராகரித்தார் அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்த பிறகு மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி அவர்கள் மின்துறை அமைச்சராக இருந்த இந்த உதய மின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டார்கள் அதுதான் பெரிய பாதிப்பு அது குறித்து இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இது மாதிரி தமிழக மீனவர்கள் எந்த தொழிலாளர்க்கும் இல்லாத வகையில் அவருடைய தொழிலுக்கு பாது பாதுகாப்பு இல்லை தொழிலுக்கு பாதுகாப்பு இல்லை உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை உடைமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையாலும் இலங்கை கடற்கொள்ளையர்களாலும் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் துன்பப்படுத்த துன்பப்பட்டு வருகிறார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கட்சித்தீவை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்து விட்டார் என்று பிரச்சாரம் செய்தார் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பிரதமராக இருக்கார் இப்பயும் பிரதமராக இருக்கார் மீட்பதற்கு கட்சித்தீவை மீட்பதற்கு என்ன நடவடிக்கை தமிழக மீனர்கள் பாதிப்பு குறித்து எடப்பாடியுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜகவோடு கூட்டணியில் இருந்தது அப்பொழுது இனித்ததா இப்பொழுது கசக்கிறதா என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கேள்வியை எழுப்புகிறார் அந்த கட்சிக்கு எழுப்பகளுக்கு அந்த கட்சி பதில் சொல்லும் என்பது வேறு ரெண்டையும் எடப்பாடி சொல்லணும் திமுக கலைஞர் இருக்கிற பொழுது பாஜகவோடு கூட்டணியில் இருந்தது ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு பெற்றார்கள் பிறகு விலகினார்கள் விலகியது மட்டுமல்ல கலைஞர் சொன்னார் பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த கட்சி ஆட்டோ பக்ஸ் என்று சொன்னார் அது ஆயிரம் கால்களை உடையது அனைவரையும் கொன்று குவித்துவிடும் ஒரு பேர் அபாயத்திற்குரிய கட்சி என்று சொல்லி விலகினார் அதே போல் ஜெயலலிதா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார் மந்திரி சபையிலையும் இடம்பெற்றார் பாஜ்பாய் தலைமையில் அமைந்த ஆட்சியில் அதிமுகவை சேர்ந்தவர்களும் அமைச்சர்களாக பங்கு பெற்றார்கள் அந்த ஆட்சி பதிமூன்று மாத காலம்தான் நீடித்தது அந்த ஆட்சிக்கு அளித்த ஆதரவை ஜெயலலிதா திரும்பப் பெற்று பதிமூன்றாவது மாதத்தில் ஆட்சியை கவிழ்த்தார் கவிழ்த்துட்டு அப்போ என்ன சொன்னார் இனி எக்காரணத்தை கொண்டும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அரசியல் உறவு என்பது கிடையாது என்று திட்ட தெளிவாக சொன்னார் ஏன் இதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டேங்கிறார் திமுக சேர்ந்ததை பற்றி சொல்கிறாரு கலைஞர் சேர்ந்ததை பற்றி சொல்கிறாரு கலைஞரும் சேர்ந்துட்டும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அதே போல் ஜெயலலிதாவும் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து ஆட்சியிலும் பங்கு பெற்று பதிமூன்றாவது மாதத்தில் ஆதரவை விலக்கிக் கொண்டு ஆட்சியை கவிழ்த்தார் வாஜ்பாய் ஆட்சி அரசு கவிழ்ந்தது கவிழ்ந்துட்டு இனி பாஜகவோடு உறவு இல்லை என்று ஜெயலலிதா சொன்னார் இப்பொழுது எடப்பாடி என்ன சொல்லுகிறார் என்பதை சொல்ல வேண்டும் போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக உறவில் இருந்தார் பிறகு விலகினார் இனி அண்ணா திமுக உறவு இல்லை என்று திரும்ப திரும்ப பல முறை சொல்லியிருக்கிறார் அந்த கட்சியினரும் சொன்னார்கள் இப்பொழுது உறவு கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டது என்பதை அவர் விளக்க வேண்டும் அமித்ஷா சொல்லுகிறார் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி என்று உறுதியாக தெரிவித்து அந்த ஆட்சியில் பா அமைச்சரவையில் பாஜக பங்கு பெறும் என்று அவர் சொல்லுகிறார் திரும்ப திரும்ப சொல்கிறார் இந்த கடைசியாக கே கேரளத்தில் கூட சொன்னார் கேரளம் மேற்குவங்கம் தமிழ்நாடு மூன்று நடைபெறக்கூடிய தேர்தலில் எங்கள் அணி வெற்றி பெறும் நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறுவோம் தமிழ்நாட்டில் கேரளத்தில் மேற்கு பங்கு பெறுவோன்னு சொல்கிறார் ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் நான் தான் கூட்டணிக்கு தலைவர் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் முதலமைச்சர் என்று இவர் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறார் இப்படி சொல்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு திரைப்படத்தில் வடிவேலு ரவுடிகளை கைது பண்ணி போலீஸில் அழைச்சிட்டு போகும்போது நானும் தான் ரவுடி நானும் தான் ரவுடி நானும் தான் ரவுடின்னு போய் வண்டியில் ஏறுவார் அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி நான் தான் கூட்டணிக்கு தலைவர் நான் தான் முதலமைச்சர் என்று இவர் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறாரே தவிர பாரதிய ஜனதா கட்சி இவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கவில்லை இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமி தலைவர்னு அறிவிக்கலை அமித்ஷா திரும்ப திரும்ப சொல்கிறார் கூட்டணி ஆட்சி தான் அந்த ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கிறார் இன்னும் சொல்ல இன்னும் சொல்லப்போனால் முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத கூட எடப்பாடி பழனிசாமின்னு அமித்ஷா ஒருபோதும் சொல்லலை அது அதிமுக கூடி அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க என்று சொல்லுகிறார் ஆனால் இவர் தன்னைத்தானே இப்படி சொல்லிக்கொண்டிருக்கிறார் என்று என்பதை தெரிவித்து கொண்டு அதிமுக சேரக்கூடாத இடத்தில் சேர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு பாஜக தொடர்ந்து துரோகம் அளித்து வருகிறது பாஜகவால் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது பேர் அபாயம் காத்திருக்கிறது தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அந்த கட்சியோடு அதிமுக அணி சேர்ந்தது தவறு என்பதை அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள் சிலர் வெளிப்படையாகவும் பலர் வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாகவும் சொல்லி இதுதான் யதார்த்தமான உண்மை அப்படிப்பட்ட ஒரு வகுப்புவாத பேர் அபாயம் அபாயகரமான கட்சியோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு கம்யூனிஸ்டுகளையும் கூட்டணிக்கு வாங்க என்று அழைப்பது நகைப்புக்குரியது அவரது அந்த அழைப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிராகரிக்கிறது ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கட்சி சண்முகம் நிராகரித்திருந்தேன் அறிவிச்சிட்டாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளும் அறிவிச்சுட்டார் இப்போ நானும் சொல்கிறேன் நிராகரிக்கிறோம் உங்களது கூட்டணி ஒப்பேராத கூட்டணி இங்கே இருக்கிறதே ரெண்டே பேர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியாக அவரே சொல்லிட்டார் அவங்க கூட்டணியில் இல்லை இளைய போடலாம் பந்தியில் அப்புறம் எங்கே இடக்குன்னு அவரே எடப்படியாக சொல்லிட்டாரு ரெண்டே பேர் தான் அந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒற்றுமை கிடையாது அப்படிப்பட்ட நிலையில் எங்களது அணி பலமான அணி பலமான அணி பலமான அணின்னு வடிவேல் சொன்னது மாதிரி நானு அப்படி தான் நானு அப்படி தான் எடப்பாடி சொல்லி கொண்டு இருக்கிறார் அந்த அணி ஒருபோதும் வெற்றி பெறாது திமுக தலைமையில் அமைந்திருக்கிற அணி என்பது கொஞ்சம் நாலியாகவும் தப்பாக நினைக்காதீங்க தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும் நான் அறிந்த வரையில் எந்த ஒரு கூட்டணியும் இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் நீடித்ததே கிடையாது ஒரு தேர்தலில் ஒரு கூட்டணி உருவாகும் அதிகபட்சமாக போனால் ஒரு வருஷம் அந்த கூட்டணி நீடிக்கும் அவ்வளோதான் ஒரு வருஷத்தோட கூட்டணி முடிஞ்சிடும் அது அறுபத்தி ஏழாக இருக்கட்டும் எழுபத்தி ஒன்றாக இருக்கட்டும் எழுபத்தி ஏழாக இருக்கட்டும் எண்பதாக இருக்கட்டும் எண்பத்தி நாலாக இருக்கட்டும் அப்புறம் தொண்ணூற்றி ஒன்றாக இருக்கட்டும் தொண்ணூற்றி ஆறாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி ஒன்றாக இருக்கட்டும் எந்த தேர்தலாக இருந்தாலும் ஒரு கூட்டணியில் இவ்வளோ காலம் நீடித்ததே கிடையாது திமுக தலைமையில் அமைந்த கூட்டணி தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட அணி அல்ல மக்கள் பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்ட அணி காவிரி பிரச்சனையில் உருவான அணி கொள்கைபூர்வமாக உருவாக்கப்பட்ட அணி ஒரு கொள்கை உருவாக்கப்பட்ட அணி என்கிற காரணத்தினால்தான் நீண்ட நெடுங்காலமாக இது நீடித்து வருகிறது வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த கூட்டணி தான் சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கும் அந்த தேர்தலில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் கடந்த ஆண்டு வந்து அதாவது அதிமுக வந்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது போது எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதே விஷயங்களை நீங்க முன் அவங்க ஆட்சி பொறுப்புல இருந்தாங்க பாஜகவோட இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது அடுத்த தேர்தலை சந்திக்கும் பொழுது வந்து அவங்க பாஜக கூட்டணி வைக்கல இப்ப தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல அதுவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்துட்டு உங்களுக்கெல்லாம் அதை கொடுக்கறது வந்து ஒரு தோல்விக்கான ஒரு சூழல் இல்லை தங்களுக்கான நிலைப்பாடு எப்படி மாற்றிக்கிறாங்க அதாவது கூட்டணிங்கிறது ஒரு விருப்பபூர்வமாக அமையணும் முதல்ல எந்த கட்சியும் எந்த கட்சியோடு சேர்ந்தாலும் விருப்பபூர்வமாக அமையணும் இது விருப்பபூர்வமாக அமைந்த கூட்டணி அல்ல பாரதிய ஜனதா கட்சி தனக்கு மத்தியில் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுகவை நிர்பந்தப்படுத்தி எடப்பாடியை நிர்பந்தப்படுத்தி அதிமுகவில்லை எடப்பாடியை நிர்பந்தப்படுத்தி அந்த அணியில் சேர்த்துருக்கிறார்கள் உங்களுக்கே தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனார் பத்திரிகையாளர் சந்தித்தாங்க எங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க என்ன சொன்னார் எனது கட்சி அலுவலகத்தை நான் பார்க்க தான் சொன்னார் காலையில் ஏன் அப்படி ரகசியமாக சொல்லணும் நான் டெல்லிக்கு போகிறேன் அமித்ஷா சந்திக்க போகிறேன் அமைக்க போகணும் பகிரங்கமாக சொல்லலாமல் சொல்லலை கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன்னு சொல்லி சொன்னார் அப்புறம் இரவு போய் ரகசியமாக சந்தித்தார் சந்திச்சுட்டு வந்த கூட என்ன சொன்னார் மக்கள் பிரச்சனைக்காக நான் அமித்ஷா சந்தித்தேன் உள்துறை அமைச்சரை சந்திச்சேன் தான் சொன்னார் ஆனால் அமித்ஷா என்ன சொன்னார் அதிமுகவோடு கூட்டணி பேசி முடித்து விட்டோம்னு அவர் சொன்னார் இதிலிருந்து ஒரு இயல்பான கூட்டணி அல்ல ஒரு கூட்டணி என்பது ஒரு இயல்பாக அமையணும் வெறும் தொகுதி மட்டுமே பிரச்சனை இல்லை இயல்பாக அமையணும் இது இயல்பாக அமைந்த கூட்டணி அல்ல ஒரு எலியும் தவளையும் கூட்டணி சேர முடியுமா எலியும் தவளையும் கூட்டணி சேர்ந்தது மட்டும் இல்லை நம்ம கூட்டணி விளையிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டும் கைத்தை போட்டு கட்டிக்கிட்டு தான் எலியும் தவளையும் எலி வளக்கி இழுத்துது த தவளை தண்ணிக்கு இழுத்துது ஒயராக இருந்த பருந்து ரெண்டையும் தூக்கிட்டு போயிட்டு அப்படியான கூட்டணி தான் அந்த கூட்டணி சேர்த்துக்கலான் முயற்சி இந்த கூட்டணி நீடிக்குமா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கணும் இது நீடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா அமித்ஷா தெளிவாக சொல்கிறார் கூட்டணி ஆட்சி தான் நாங்கள் அங்கம் பெறுவோம் நாங்கள் இடம் இடம்பெறுவோம்னு சொல்கிறாரு எடப்பாடி என்ன சொல்கிறாரு இல்லை நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம் தனித்து ஆட்சி அமைப்போம் நான் தான் முதலமைச்சர் இப்போ திமுக கூட்டணியில் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி முதலமைச்சருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது சென்னையில் அந்த கூட்டத்திலேயே அதுக்கு வாழ்த்து சொல்கிற பொழுது தோலைமை கட்சிகள் எல்லாம் என்ன சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இந்த அணிதான் வெற்றி பெறும் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் பகிரங்கமாக அறிவித்தாங்க இன்னைய வரைக்கும் பிஜேபி அமித்ஷா பிஜேபின்னா இங்கே இருக்கிற பேசி பேசிப்பா இல்லை நைனா நாகேந்திரன் காலையில் ஒன்று பேசுகிறாரு சாயந்தரம் ஒன்று பேசுகிறாரு அமித்ஷா வகையில் சொல்லியிருக்காரு அது வரைக்கும் இந்த கூட்டணிக்கு வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்கிறாரா இது வரைக்கும் அவர் சொல்லலை அவர் என்ன சொல்கிறார் அண்ணா முடிவு போனான்னு அதுலேயே ஒரு கொக்கி இருக்குது அது எடப்பாடி பழனிசாமியா வேலுமணியா இல்லை செங்கோட்டையனா இல்லை வேறு யாருமா அப்புறம் தினகரன் சொல்கிறாரு கூட்டணியில் முதலமைச்சர் யார் என்பது அமித்ஷா தான் முடிவு செய்வார் ஒருவேளை தினகரனே முதலமைச்சர் ஆனாலும் ஆவார் போல் தெரியுது அவரையே முதல்வர் வேட்பாளராக முதலமைச்சரில் முதல்வர் வேட்பாளராக அவர் கூட வந்து ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிற அர்த்தத்தில் அவர் சொல்கிறார் நான் சொல்லலை தினகரன் சொல்கிறார் முதல்வர் யார் வேட்பாளருங்கிறத எடப்பா இது அமித்ஷா தான் சொல்லுவார் அப்படின்னு அவர் சொல்கிறார் இதிலிருந்தே இது ஒரு இயல்பான கூட்டணி அல்ல ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கிற அணி இது என்றைக்கு வேணாலும்

தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கெல்லாம் கெட்டுப்போச்சு நீங்கள் சொல்கிற மாதிரி போதைப்படி இப்படிலாம் பிரச்சனைகள் இருக்குறதுலாம் உண்மைதான் அதை நான் மறுக்கலை இந்த பிரச்சனை மேலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் நான் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு எப்பயாவது சொல்லியிருக்கிறாரா அது ஒரு பதில் போகிறோம் அவ்வளோதான் ஒரு பதில் தான் நான் தொலைக்காட்சியை பார்த்தான்னு தெரிந்து கொண்டேன் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு இப்ப இருக்கிற முதலமைச்சர் சொல்லல உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாரு அவ்வளவுதான் அதே மாதிரி அவர் வந்து இப்ப சாரிமான்னு மான சொன்ன விஷயமும் வந்து விமர்சனத்தை ஏற்படுத்தி அவர் எப்படி வந்து செய்தியாளர் சந்திப்பின் போது அப்படி சொன்னாரோ அந்த மாதிரி அஜித் குமாரோட விவகாரத்திலும் சாரி மா அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து எதிர்க்க எதிர்க்கட்சி நிறைய விமர்சனம் எங்க பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போனோட அம்மாட்ட தொலைபேசியில பேசி வருத்தம் தெரிவிக்கிறாரு ஒரு மாநில முதலமைச்சர் அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கிறதுக்கு பதில் அது என்ன விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அதை பாதிக்கப்பட்ட நீதி தான் நீதி தான் வழங்கியிருக்கிறாங்க கைது பண்ணியிருக்கிறாங்க அந்த குடும்பத்துக்கு உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க அவங்க பத்தலைன்னு சொல்கிறாங்க அது வேறு விஷயம் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மாவுடன் ஒரு தாய் தாயிடத்தில் ஒரு மாநில முதலமைச்சரே ஃபோன் பண்ணி இப்படி நடந்து நடந்துபெட்டு இருக்குது வருத்தம் தெரிவிக்க சொல்கிறது பெரிய நல்ல விஷயம் தானே அது அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்க நாங்கள் வலுவாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு திமுகவுலயும் கூட பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் வேணும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இப்ப வந்து திருச்சி சிவா வந்து காமராஜரை பத்தி பேசியிருக்காரு இந்த மாதிரியான குழப்பங்களும் கூட இருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய குழப்பமே இல்லம்மா கூட்டணியில கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு எல்லா கட்சியுமே கூட சீட்டை குறைச்சி கேட்பாங்க எல்லா கட்சியுமே திமுகவும் போனதை விட என்னதை விட கூடுதலாக நினைக்கணும் தான் அவங்க சொல்லுவாங்க தோழமை தான் சொல்லுவாங்க அது ஒரு அறையில் உட்காந்து பேசி முடிக்க வேண்டிய விஷயம் அது பாஜகவும் திரும்ப திரும்ப எதாவது சொல்லி எதாவது கிடைக்குமா திரும்ப திரும்ப அதாவது கூட்டம் பாரதிய ஜனதா கட்சி என்பது கோயபல்ஸ் கூட்டம் கோயபுல்ஸு கல்விப்பட்டிருப்பீங்க ஹிட்லரோட கூட இருந்தவன் பொய் சொல்வது மட்டும்தான் அவனுக்கு தொழில் ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பொய்யை சொல்லி அது உண்மையாக்கிற கூடிய முயற்சிகளை பண்ணுவான் கோயபல்ஸ் சொல்லுவாங்க தானே என்னப்பா கோயபுல்ஸ் மாதிரி போயிருந்து கேட்பாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு கோயபல்ஸ் கட்சி அதனால் திமுக அணியிலேருந்து வரும் திமுக அணி உடைஞ்சி சிதறம் ஏற்கனவே எங்களோடு இருந்தார் ஏற்கனவே திமுக தான் இருந்தது ஏற்கனவே அதிமுக இருந்திருக்கு பிஜேபியோட ஏற்கனவே வீசிக்க இருந்திருக்கு ஏற்கனவே மதிமுக இருந்திருக்குது அதனால் ஏற்கனவே இருந்தவங்கலாம் கூட வருவாங்க அப்படி திரும்ப திரும்ப அப்படி பேசி ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்குள்ள முயற்சி குழப்பத்தை உருவாக்குவதுங்கிறது இல்லை தன்னுடைய கட்சிக்காரனுக்கு நம்பிக்கை விட்டு தக்க வைக்கிற முயற்சி இது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார் திரும்ப திரும்ப கூட்டணி பலம்பெறும் கூட்டணி பலம் எதுக்கு சொல்கிறார் தன்னுடைய கட்சி அதிமுக தொண்டர்கள் உண்மையிலேயே ஒரு அவநம்பிக்கையோடு இருக்கிறாங்க இப்படி ஒப்பேறாம பண்ணிட்டார் நம்ம தலைவர் அப்படின்னு அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில திரும்ப திரும்ப இந்த பொய்யை சொல்லி இருக்கிறார் இவர் அழைப்பை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை இவர் ஒரு நம்பகமான தலைவர் இல்ல சொல்ற காரணம் வந்து தொடர்ச்சியை அசிங்கப்பட்டு தொடர்ச்சியா வந்து திமுக கூட்டணியே அசிங்கப்பட்டு நாங்க யார்கிட்ட இவர்கிட்ட கம்பம் தமிழ்நாட்டில் இப்போ யாருமே நட முடியாதுங்க கோர்ட்டை தீர்ப்புகளுக்கு சிபிஎம்மும் சிபிஐயும் வழக்கு போட்டுருக்கு முதல்ல கோர்ட்டில் எடப்பாடி ஒரு வழக்கு போட தானே ஏன் வழக்கு போடலை எங்கள் கொடிமானம் போகிறத பற்றி அவர் கவலைப்பட வேண்டிய முன்பு போட செயல்படலை நிறைய முழுமையாக எங்கள் கட்சி எங்கள் கட்சி எப்படி செயல்படுகிறது மார்க்சிஸ்ட் கட்சி எப்படி செயல்படுகிறது என்பதை தீர்மானிக்கிற இடம் எடப்பாடி இல்லை அது எங்களுடைய மாநாடு தான் இப்போ சிபிஎம் மாநாடு எல்லா மாநாடும் முடிஞ்சிருச்சு அதில் எப்படி செயல்பட்டுருக்குறோம் எப்படி செயல்படுன்னு அவங்க தீர்மானித்து முடிச்சுட்டாங்க இப்போ எங்கள் மாநிலம் மாநாடு சேலத்தில் ஆகஸ்ட் நடக்குது அதில் நாங்கள் விவாதித்து முடிவெடுப்போம் இதை தீர்மான இதை தீர்மானிக்கிற இடத்தில் எடப்பாடி கிடையாது தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய காலம் இது இல்லைன்னு நினைக்கிறீங்களா இது சரியா இல்லை அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கா இருக்கு நான் ஏற்கனவே அந்த சகோதரி கட்டுக்கு சொன்னேன் இருக்குது ஆனால் அதன் மீது முதலமைச்சர் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார் நான் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன் முதலமைச்சர் முதலமைச்சர் போராட்டத்தை எந்த போராட்டத்தையும் நடவடிக்கை எடுக்கிறார் நல்லா திருப்தி அளிக்குது தெரியுதா அவர் ஏதாச்சும் அப்படி பேசியிருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சி அதுக்கு பதில் சொல்லும் அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை